அங்கே ஈஸியாக எப்படி தக்காளி தொக்கு செய்கிறது, ஊறுகாய் தொக்குன்னு சொல்லலாம், ஊறுகாய்னு சொல்லலாம். ஆனால் நான் செஞ்சுருக்கிறது இன்றைக்கி ஊறுகாய் தான். இந்த ஊறுகாய் வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். தொக்குனா வந்து அப்படியே வலுவலுன்னு இருக்கும். ஊறுகாய்னா நம்ம தக்காளி அப்படி அப்படி இருக்கும் அந்த இடத்துல. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீக்கிரம் செஞ்சிடலாம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வந்து இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம், ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம குக்கர்லேயோ இல்லை வெளியில் பாத்திரத்துலையோ நம்ம வேக வைக்கிறணும். வேக வைக்கிறது வந்து எந்த லெவல்லைன்னா அந்த தோல் விரிஞ்சு வரும்ல, ஒரு குக்கர்லைன்னா ஒரு 2 விசில் வச்சா கூட போதும். அந்த தோல் வந்து விரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணால் போதும், வேக வச்சா போதும். வந்து இப்போ தக்காளியை வந்து நல்லா வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டோம் பாருங்க. இதே மாதிரி உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு இதில் வந்து கட்டாயம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஊறுகாய் தொக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ தக்காளி ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப நல்லது ஹெல்த் உடம்புக்கு. இதை விட வந்து எதுக்கு நம்ம வந்து ஊறுகாய் இந்த மாதிரி ரொம்ப நாள் வச்சதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோன்னா, நம்ம எல்லாமே இதில் வந்து ஹீட் ஆனது. அப்போ நல்லெண்ணெய் போடும் போது இந்த ஊறுகாயெல்லாம் ரொம்ப நாளைக்கு வச்சா இதாக இருக்கும். அது ரொம்ப ஹீட்டானது தக்காளி அந்த இதெல்லாம் இதாக இருக்கிறதுனால நல்லெண்ணெய் ஊற்றினா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் வந்து எப்பயுமே வந்து ஊற்றுனா ரொம்ப நல்லது. இப்போ நல்லெண்ணெய் நல்லா வந்து நல்லா ஹீட் ஆகிக்கிறட்டும். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா நிறைய ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். இது ரொம்ப ஈஸி, வேறு எதுவுமே இல்லை. கடுகு உளுந்தம் பருப்பு, மிளகா வத்தல், மிளகா பொடி, தக்காளி மட்டும்தான், பெருங்காயம், கொஞ்சம் வெல்லம் போடுவோம், அவ்வளோதான். இது நல்லா கடுகு வந்து நல்லா நல்லா ஒரு வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. இதில் வந்து நம்ம தக்காளியை போட்டுக்குவோம். தக்காளி வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம வந்து நல்லா இதை வந்து கொஞ்சம் நல்லா நம்ம இதில் வந்து நல்லா மசிச்சு கொஞ்சம் நேரம் ஆனால் அதுவே மசிஞ்சிடும். வெந்த உடனே நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இது வதங்குறதுக்காக இதில் வந்து கொஞ்சம் நல்லா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே போட்டுருங்க. அப்போ நல்லா சீக்கிரம் தக்காளி வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கிடும்.
நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும். நம்ம வந்து தக்காளி ஊறுகாய் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தக்காளி தொக்கு இதெல்லாம் செய்யும் போது சில பேர் இது மிக்சியில் போட்டு அடிப்பாங்க. அதுவும் நல்லா இருக்காது, ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். இது வந்து நம்ம நல்லா கிரிப்பாக நம்ம வாயில் வர்ற மாதிரிக்கு கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும். இது வந்து தக்காளி ஊறுகாய். அது தொக்குக்கு வந்து நல்லா அரைச்சிடணும், மிக்சியில் போட்டு அரைச்சி செய்யலாம். இதுவும் அரைச்சி செய்யலாம். ஆனால் இப்படி பண்ணுனா இது மாதிரி செஞ்சு பாருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா புளிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இது நம்ம வந்து வெறும் உப்பு தான் போட்டிருக்கோம். இப்போது இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். மஞ்சள் தூள், கொஞ்சம் வெல்லம். கட்டாயம் வந்து சர்க்கரை போட, ஜீனி போடக்கூடாது, வெல்லம் தான் போடணும். இந்த வெல்லம் போட்டால் தான் அந்த கலர் வந்து இந்த ரெட்டாக வந்து ரொம்ப அழகாக தெரியும். அந்த ஒரு ஆயில் கோட்டிங் மாதிரி இருக்கும். வெல்லம் தான் போடணும், ஜீனி போட்டுறாதீங்க, வெள்ளை ஜீனி போட்டுறாதீங்க, வெல்லமே போடுங்க. வெல்லம் போடலாம், கருப்பட்டி போடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கடைசியில் தான் இது நல்லா வத்தட்டும், இந்த வெல்லம்லாம் நல்லா உருகட்டும். இது கடைசியில் தான் நம்ம வந்து மிளகாத்தூள் போடணும். இதுக்கு வந்து நல்லா ரெட்டாக இருக்கிற மிளகாத்தூள், இந்த சக்தி மசாலா அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ரெட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இல்லை நம்ம வீட்லேயும் நல்லா ரெட்டான இது இருந்துச்சுன்னா போட்டிங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு மாதிரி அந்த தக்காளியோட இது தெரியுதா? இந்த மாதிரி இருக்கணும். ஊறுகானா இப்படி தான் இருக்கணும். இது நல்லா இதாகிக்கிறட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப எவ்வளோ போட்டாலும் கம்மியாயிரும். பாருங்க, நம்ம இது அரை கிலோ தான் போட்டோம். அரை கிலோவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இவ்வளோதான். இதில் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்மளுக்கு பெருங்காயத்தூள் மட்டும் போட்டுருங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் இப்போ தான் நம்ம வந்து மிளகா பொடி போடணும். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். நான் வந்து குயிக்காக பண்ணுறது தான் நான் உங்களுக்கு நிறைய நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். செஞ்சு பாருங்க. பாருங்க, நல்லா ரெட்டாக இருக்கிறது. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சது தான். நான் மிளகா பொடி இதை பற்றி நான் போட்டிருக்கேன் என்னுடைய இதில், நீங்கள் போட்டு பாருங்கள். இது வந்து சாதாரண மிளகா வத்தலும் கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் சேர்த்து நம்ம வாங்கி நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா நல்லா ரெட்டாக வந்துடும். இது உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் போடணும். முதல் வந்து வெல்லம் பெருங்காயம் எல்லாம் போட்டுறணும். இப்போ பாருங்களேன், இப்போ வந்து இந்த அமர்த்திடணும், உடனே அமர்த்திடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த இதுலேயே வந்து நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ நல்லா ரெட்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த எண்ணெய் சூட்லையும் இந்த தக்காளி இதுலேயுமே வந்து அந்த மிளகா பொடி வந்து நல்லா வெந்துடும். பாருங்க, அப்படியே இந்த கலர் வந்து மாறாமல் எவ்வளோ அழகாக ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இதை வந்து ஒரு பாட்டிலில் எடுத்து நம்ம வச்சுக்கிற வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இருந்து பாருங்களேன், இந்த ஊடால ஊடால தக்காளி தெரியுது இல்லை, இந்த மாதிரி இருக்கும். தக்காளி தெரியணும், தெரியும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. நம்ம தக்காளி ஊறுகாய் பண்ணியாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸி. ஒரு 10-15 நிமிஷம் தான். இந்த தக்காளி பாருங்கள் நல்லா ஊடால இதாக இருக்கிறதுனால இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.